பல பெண்களோட வாக்கு சீர் வைக்கப்பட்டிருக்கு அது தெரியல வந்து எதுக்குமே பதிலாக அத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை வந்து அப்படி நல்லவராக இருந்திருந்தா அந்த வீடியோ முன்னாடியே வாங்கினா உங்க பையனே சொல்லியிருக்கிறான் அந்த வீடியோ வந்து நூறு பொங்கலோட வீடியோ வந்து வேற ஒரு பையனை அடிச்சு வாங்கினா பையனே சொல்லுவாங்க அவ்வளவு இல்லை இல்லைக்கா அவ்வளவு உண்மையா இருந்திருந்தா அவ்வளவு நேரம் கமிஷன் ஆஃபீஸ் கொடுத்துருங்க இல்லாட்டி வெளியே பிரஸ்ல ஏற்றா ஏதாவது ஒன்று பண்ணி இந்த சூழலை காப்பாற்றிருக்கலாம்ல அவ்வளவு நல்லவனா இருந்திருந்தா

எனக்கு <laughs> நிக்கணும் <laughs> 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 <laughs>